அப்படின்னா இந்த டீலை முடிச்சு கொடுத்தா உங்களுக்கு கமிஷன் வலுவா கிடைக்கும் போல.
கண்டிப்பாப்பா, இல்லனா இவர் இந்த விஷயத்துல இறங்கியிருக்கவே மாட்டார்ல.
<laughs> அப்போ நான் ஒன்று பண்றேன், எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு பிஸ்னஸ் மேன் இருக்காங்க, அவங்க கிட்ட இதை பத்தி எடுத்து சொல்லி உங்களை காண்டாக்ட் பண்ண சொல்றேன். யாருக்கு அந்த இடம் செட் ஆகுதோ அவங்களுக்கு இதை நீங்க முடிச்சு கொடுத்துருங்க.
ரொம்ப thanks மாமா.
என்ன மாப்பிள்ள நீங்க, இது உங்க மொத ப்ராஜெக்ட், இதுக்கு நான் உதவி பண்ணாம இருப்பேனா? டேய், நீங்களும் நம்ம லைன்ல இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குற அளவுக்கு யார் வெயிட்டா இருக்காங்களோ அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நம்ம மாப்பிள்ளைக்கு நம்ம தானடா உதவி பண்ணணும்.
அதுக்கு என்னப்பா, பண்ணிட்டா போச்சு.
<laughs>
பாத்து மெதுவா வாங்க.
துரை பையன் வசமா நம்ம விரிச்ச வலையில சிக்கிட்டான்.
நம்ம போட்ட பிளான் அப்படி.
சரி, அடுத்து என்ன?
அடுத்தது என்னது, அவன் ஜெயிலுக்கு போக வேண்டியதான். ஓனர் யாருன்னு கூட தெரியாம இவன் இன்னொருத்தன் ப்ராப்பர்ட்டியை வேற ஒருத்தன் தலையில கட்ட பார்க்கறான். அதுக்கப்புறம் டபுள் டாக்குமெண்ட் அடிச்சான்னு இவனை மாட்டி விட்டுற வேண்டிதான். மாப்பிள்ளை மாப்பிள்ளன்னு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்கல்ல, அப்புறம் தான் தெரிய போகுது இவன் எவ்வளோ பெரிய மக்குன்னு. இவன் உஷாராகிறதுக்குள்ள இவனை இதில் கோத்து விட்டுறணும்.
ம்,
நாளைக்கு முத வேலையா ரத்னசாமியை பார்த்து பேசிடணும்.
பேசலாம்.
வணக்கம். வாங்க ரெண்டு பேரும்.